வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீட்டு மாடி தோட்டத்துக்கு எருக்களை கரைசல் தயாரித்து எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாங்க. போரான் சத்து நிறைந்த இந்த எருக்களை கரைசலை நம்ம கொடுக்கும்போது காய்கறிகளோட வளர்ச்சி நல்லா திரட்சியாகவும் எந்தவித நோய் தாக்குதலும் இல்லாமல் வளருங்க. இந்த எருக்களை ரோட்டோரங்கள்லேயே ரொம்ப ஈஸியாக கிடைக்குங்க. இது தயாரிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு ரூபா கூட செலவே இல்லைங்க. இந்த கரைசலை நம்ம செடிகளுக்கு வேருக்கும் கொடுக்கலாங்க. பூச்சி விரட்டியாகவும் இருக்குங்க. நல்லா சிறந்த பூச்சி விரட்டியாக இருக்குங்க. இதை நம்ம தொடர்ந்து அடித்து அடிச்சிட்டு வரும்போது பூச்சி தாக்குதலே செடிகளில் இருக்காதுங்க. இந்த எருக்கலையை நம்ம மண்கலவை தயாரிக்கும் போது கூடவே நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு நம்ம மண்கலவை தயாரித்து ஒரு மாதம் மக்க வச்சு செடிகளுக்கு பயன்படுத்தலாங்க. நான் இந்த கரைசலை இன்றைக்கி இந்த பீக்கங்காய் செடிக்கு தாங்க பயன்படுத்த போகிறேன். இந்த பீக்கங்காய் நல்லா காய்ச்சிட்டு இருந்ததுங்க. இப்போ திடீர்னு ஒரு நோய் தாக்குதல் வந்து காய்கள் வந்து நல்லா சுருண்ட மாதிரியும் வெம்பன மாதிரியும் ஆகிடுச்சுங்க. கா நேராக இல்லாமல் காய்களெல்லாம் சுருண்டு சுருண்டு ஒரு மாதிரி நோய் தாக்குதல் ஆகிடுச்சுங்க. இதுக்கு வந்து நம்ம இந்த கரைசலை கொடுக்கும்போது இந்த காய் சரியாகாதுங்க. இனிமேல் காய்க்கிற காய் வந்து நம்மளுக்கு நல்லா நோய் தாக்குதல் இல்லாமல் காய்க்குங்க. இந்த கரைசலை நம்ம காய்கறிகள் மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா அந்த காய்கறிகளை உடனே சமையல் செய்ய வேண்டாங்க. ரெண்டு நாள் கழித்து அதை நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாங்க. இல்லாட்டி நம் காய் வந்து கசப்பு தன்மையாக இருக்கும். இப்போ வந்து நான் இதுக்கு ஒரு கொத்து உடச்சிட்டு வந்து வச்சுருக்கிறேங்க இந்த கரைசல் தயாரிக்கிறதுக்கு. இன்றைக்கி நான் கம்மியான அளவில் தாங்க தயாரிக்க போகிறேன். அதுக்கு வந்து இந்த ஒரு கொத்தே போதுங்க. இதை நல்லா பொடி பொடியாக நம்ம கட் பண்ணிக்கலாங்க. இலை, தண்டு, பூ எல்லாத்தையுமே நம்ம தண்ணியில் ஊற வச்சுக்கலாங்க கட் பண்ணி. நான் வந்து இந்த ஒரு நாலு லிட்டர் பக்கெட்டில் ஒரு மூணு லிட்டர் அளவு தண்ணி இருக்குதுங்க. இதில் தான் நான் இப்போ இதை ஊற வச்சுக்க போகிறேன். இதை ஊற வச்சு டெய்லி ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாங்க. இது அப்படியே நல்லா ஊறி கொல கொலன்னு ஊறிடுங்க. இலைகள் பூரா ஊறி தண்டு மட்டும் கொஞ்சம் இருக்கும். மித் இலைகளெல்லாம் ஊறி அப்படியே கரைஞ்சி போயிருங்க. இதை வந்து நம்ம ஒரு நிழலான இடத்துல வச்சுக்கலாங்க. வெயில் பட வேண்டாம். இப்போ வந்து மூணு நாள் கழித்து பார்க்கும்போது இந்த அளவுக்கு நல்லா ஊறிடுச்சுங்க. இதை வந்து நம்ம செடிகளுக்கு மாதம் ஒரு முறை பயன்படுத்தலாங்க. வாரம் தவறாமல் பயன்படுத்தணுங்கிற அவசியம் இல்லைங்க. இப்போது அஞ்சு நாள் ஆகிடுச்சு. இந்த மாதிரி நல்லா நுர கட்டி வந்துருச்சுங்க. இதை நம்ம எடுத்து வடிகட்டிக்கலாம். நம்ம வடிகட்டி பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு லிட்டர் அளவு கொடுத்து நம்ம செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணிக்கலாங்க. வேர்களுக்கு கொடுக்கும்போது மறுபடியும் கொஞ்சம் தண்ணி கலந்து கொடுத்துக்கலாங்க. நம்ம எந்த உரங்களாக இருந்தாலும் நாலு நாள் அஞ்சு நாள் புளிக்க வச்சு நம்ம அதை செடிகளுக்கு ஊற்றும்போது அதிகமான அளவில் தண்ணி கலந்து கொடுக்கறது நல்லது தாங்க. இந்த உரத்தை எல்லா செடிகளுக்குமே நம்ம கொடுக்கலாங்க. காய்கறி செடிகளுக்கு மட்டும்தான் கொடுக்கணுங்கிறதில்ல. பூச்செடிகள் எல்லா வித செடிகளுக்கும் நம்ம இதை கொடுத்துக்கலாங்க. இந்த எருக்கு கரைசலே இல்லை கிடைக்காதவங்க நம்ம வேப்பெண்ணெய் கரைசல் வாரம் ஒரு முறை அடிச்சுட்டே இருக்கும்போது செடிகளுக்கு இந்த நோய் தாக்குதல் வராமல் மீண்டும் காய்கள் நல்லா காய்க்குங்க. இந்த காய்களையெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம செடிகள் மேலே ஸ்ப்ரே பண்ணிக்கலாங்க. இந்த எப்படி இருந்தாலும் நம்ம இந்த காய்கள் வந்து சரியாக போகிறது இல்லைங்க. இனி வந்து காய்க்கிற காய் தான் இந்த நோய் தாக்குதல் இல்லாமல் இருக்குங்க. நம்ம மாடிகளில் செடிகள் வைக்கும்போது நம்ம ரொம்ப கவனிச்சுட்டே இருக்கணுங்க. நம்ம ஒரு வாரம் கவனிக்காமல் விட்டுட்டா கூட செடிகளில் நோய் தாக்குதல் வந்துடுங்க. அதனால் நம்ம செடிகளை வந்து ரொம்ப கவனிச்சுட்டே இருக்கணும். ந நம்மளால் நேரம் செலவழிக்க முடியும்னா மட்டும்தாங்க மாடி தோ போடணும். நாம் எந்த அளவுக்கு சிறப்பாக கவனிக்கிறோமோ அந்த அளவுக்கு தாங்க செடிகள் நல்லா வரும். இப்போது இந்த தண்ணியை நான் வேர்களுக்கு ஊற்றி விட்டுட்டேங்க. இப்போ அதை செடிகளுக்கும் இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாங்க. நல்லா இலைகளில் மேலே கீழே எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா அடித்து விட்டுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.